தண்ணீர் மாநாட்டினுடைய வெற்றிக்கு அப்புறம் இப்போ புதுசாக ஒன்று கிளப்பி விட்டுக்கிறான். அணை கட்டுவது இயற்கைக்கு முரணானது, கரிகால சோழனுக்கு எதிராக சீமான் தண்ணீர் மாநாட்டில் முழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறான். எதை கழட்டி அடிக்கன்னு தெரிய மாட்டேங்குது. உண்மையாலுமே நானே அணைகள் நிறைய கட்டணும், எல்லாமே வயக்காடாக்கணும்னு நினச்சினா, ஆனால் உண்மையாலுமே அணை கட்டுவது உண்மையாலுமே இயற்கைக்கு முரணானது தான். அது அண்ணன் சொல்லுமே ரத்த ஓட்டத்தை தடுத்து நிறுத்துற மாதிரி அது காலத்தால் நிலைக்காது. எங்கெங்கெல்லாம் அணை கட்டிக்காங்களோ அதில் உண்மை காலத்தால் நிலைக்காது. கரிகால பெருவளத்தான் கட்டியது உண்மையாலுமே அணை கிடையாது, அது ஒரு தடுப்பணை. இப்போவே எப்படின்னா அப்போ 300 அடி மரங்கள் இருந்துச்சு, மலைகள் அத்தனை இருந்துச்சு. அப்போ எத்தனை தண்ணி வந்திருக்கும், எல்லா தண்ணியும் வந்து அடித்து அங்கே எல்லாம் வெள்ளம் வந்துடுது, யாரும் குடியிருக்க முடியல, விவசாயம் செய்ய முடியும். இந்த கரிகால சோழன் போய் சொன்னதுக்கப்புறம் ஒரு மக்கள்லேருந்து இயற்கையிலேருந்து பல்லுயிர் பெருக்கத்துலேருந்து யோசிச்சு இயற்கை இறையின் கொடையாக அந்த அணை கட்டினா அதை பல ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகள் நிலச்சி நிற்கிது, இன்னும் பல ஆண்டுகள் நிலச்சி நிற்கும். ஆனால் இப்போ வந்து காரண காரியத்தால் நோக்கத்தால் தடுக்கப்பட்ட எந்த அணையும் தடுக்கப்பட்ட அணைகள் எதுவுமே நினைக்காது. தடுப்பணை தடுத்து நிறுத்துனது அணைகள் தண்ணீரை தடுத்து முழுமையாக நிறுத்தின, அதாவது ஓடுகிற நதி வேகமாக ஓடி வருகிற நதியை நீரை நடக்க வச்சு மறுபடியும் ஓட வச்சா அதனால் அந்த அணைகள் நிலைக்கும். தடுத்து நிறுத்தின எந்த அணையும் நிலைக்காது, அதான் உண்மை. ஆனால் அண்ணன் தெளிவாக இது வந்து மாநாட்டில் வந்து விளக்கிப்பார், இது மாதிரி தான் அணை கட்டான்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து விளக்கிப்பார். எதுக்கு இப்படி வந்து அவுத்து கட்டி விட உட்கார்ந்து கரிகால பெருவளத்தான் திருமால் வளவன் அவனுடைய பெயர் தான் நீ திருமால் வைக்கிறவங்க. கரிகால பெருவளத்தானுடைய பெருமைகளை 20 நிமிடம் காண இல்லாமல் பேசுனது பெரிய இதில் அந்த இடத்துல ஏன் போட்டேன் அப்படிங்க கரிகால பெருவளத்தான் காரணம் சொல்லப்பட்டு அவ்வளோ தண்ணீர் மாநாட்டில் விளக்கியிருந்தார். ஆனால் இவனுக்கு கிளப்பி விடுறதை பார்த்தா நம்மளுக்கெல்லாம் எங்கேருந்து கோவம் வரும்னு தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக இது மலைகள் மாநாட்டிலே சொல்லிட்டார், நான் தண்ணி தடுக்க மாட்டேன், நிறுத்த மாட்டேன், தடுக்கு தண்ணி ஓடி அது மூலிமா அங்கே வந்து விவசாயிகள் நல்லாயிருக்கும், அந்த தண்ணி மூலிமா அங்கே சுற்றி இருக்கிற நிலத்தடி நீர் பெருகும். அப்படி தான் வந்து ஆனால் மலைகள் மாநாட்டே சொல்லிட்டு அதை பற்றி பேசலாம் இருந்தால் அதுக்குள்ளேயே தற்கூரிகளுக்கு கரூர் நடந்த சம்பவத்தை பேசி அப்படியே பேச முடியாமல் போச்சு. இதுதான் உண்மை. இயற்கைக்கு முரணானது அணை கட்டுவது. அணையை கட்டும் தடுப்பணை தான் கட்ட போகிறோம். அதுதான் வந்து நிலைத்து நிற்க செய்யும். இங்கே இருக்க எத்தனை ஆயிரம் ஆண்டுகள்னால் அது ஒன்று. ஏன்னா நாங்களாம் வந்து பல்லுயிர் பெருக்கத்துலேருந்து யோசிக்கிறோம். ஏதோ காரணம் இதனால் இது கிடைக்கும் அப்படின்லாம் யோசிக்கல, யாருக்காக யோசிக்கல, மக்களுக்காக பல்லுயிர் பெருக்கத்துலேருந்து பேசுங்க. கிடையாது. இதெல்லாம் எங்களுக்கு அவன் கரிகால பெருவளத்தை என்ன பண்ணுனாங்கிறதே எங்களுக்கு புரியுது. உங்களுக்கெல்லாம் அது புரிஞ்சுக்க இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகும். நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம், நீங்கள் எங்கேயோ இருக்க, அந்த அரசியல் உங்களுக்கு புரியாது. அது புரியும், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். போங்கடா வெண்ணைலாம்.